எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
America வில் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான சர்வதேச மாணவர் சேர்க்கையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஓபன் டோர்ஸ் டேட்டா வெளியிட்ட புதிய ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சகத்தின் நிதி உதவியுடன் செயல்படும் இந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி, இந்த கல்வியாண்டின் முதல் காலாண்டில் புதிதாக சேரும் சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை 17% குறைந்துள்ளது. விசா தொடர்பான சிக்கல்கள், பயண கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு கவலைகள் போன்றவை வீழ்ச்சிக்கு காரணமாக பார்க்கப்படுகின்றன. அமெரிக்க உயர்கல்வி நிறுவனங்களில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் 61% பல்கலைக்கழகங்கள் இந்திய மாணவர் சேர்க்கை குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளன. இருந்தாலும் 2024-25ஆம் கல்வியாண்டின் மொத்த தரவுகள் இந்திய மாணவர்கள் இன்னும் முதலிடத்தில் இருப்பதை காட்டுகின்றன. கடந்த கல்வியாண்டில் 3.63 லட்சம் இந்திய மாணவர்கள் America வில் படித்துள்ளனர். மொத்தத்தில் 2024-25ஆம் கல்வியாண்டில் 12 லட்சம் சர்வதேச மாணவர்கள் அமெரிக்க உயர்கல்வி நிறுவனங்களில் படித்துள்ளனர். இவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு 2024ஆம் ஆண்டில் $55 பில்லியன், அதாவது 5500 லட்சம் கோடி ரூபாய் அளவு பங்களித்துள்ளனர். சர்வதேச மாணவர் சேர்க்கை அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் வருவாய், ஆராய்ச்சி திறன் மற்றும் உலகளாவிய கல்வி தொடர்புகளுக்கு முக்கிய அடிப்படை என்பதால் இந்த வீழ்ச்சி கல்வித்துறையில் எச்சரிக்கை சிக்னலாக பார்க்கப்படுகிறது.